சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய திக்ரு, ஒரு இஸ்மு, ஒரு துவா மூன்றையும் சேர்த்தி பார்க்க போகிறோம். மூன்று வாஜிஃபாக்கள். பெண்கள் வந்து இதை ரமலான் மாதத்தில் செய்து வைத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கணவருடைய தொழிலில் அதிக பரக்கத்து ஏற்படும், வீட்டில் அதிக பரக்கத்து ஏற்படும், செல்வம் இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கும். நமக்கு வந்து தேவையான பணத்தை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அப்போ நமக்கு மலை போல செல்வத்துக்கே நம்ம இந்த ஒரு இபாதத்தை செய்தால் போதுமானதுன்னு சொல்லலாம். அவ்வளோ சிறப்புக்குரிய ஒரு அமலை தான் நம்ம வந்து வாஜிஃபாக்களாக பார்க்க போகிறோம். அதில் முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திக்ராக இருக்குது. இந்த திக்ரு வந்து என்னென்னா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அலீமி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்புக்குரிய திக்ரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி சொன்னாங்க, ரொம்ப வறுமை இருக்குது யா ரசூலுல்லாஹ், கடனெல்லாம் அதிகமாக இருக்குது, இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு எங்களுக்கு செல்வம் அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒரு அமலை சொல்லித்தாங்களே, எங்களால் வாழ்க்கையில் நெருக்கடிகளை தாங்க முடியலன்னு கேட்டாங்க. அப்போ வாழ்க்கையுடைய நெருக்கடிகள் அதிகமாக இருந்தால் செல்வம் அதிகமாக வேணும்னா, கடனெல்லாம் அடையணும்னா இந்த திக்ரை ஓதுங்கன்னு சொல்லிட்டு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய செல்வத்தை நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திக்ராக இருக்குது. அதுலேயும் இந்த வார்த்தைக்கு நிறைய சிறப்பு இருக்குது. அதில் ஒரு ரெண்டு சிறப்பை மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள். ஒன்று வந்து என்னென்னா, நம்ம ஓதக்கூடிய எல்லா திக்ருகளிலுமே இந்த திக்ரு தான் தலை சிறந்த திக்ராக இருக்குது. அதுலேயும் இந்த திக்ரை வந்து நாம் மட்டும் ஓதலை, படைப்பினங்கள் அனைத்துமே ஓதுது. அல்லாஹ் வந்து தான் படைத்த ஒரு படைப்பு இதை கொண்டு தன்னை வந்து புகழணும்னு சொல்லி தேர்ந்தெடுத்திருக்கான்னா யோசிச்சு கொள்ளுங்க. மலக்குமார்கள் ஓதுறாங்க, மரம் செடி கொடிகள் ஓதுது, விலங்குகள் ஓதுது, வானத்துல பூமியில கடலுக்கடியில இருக்கக்கூடிய அனைத்தும் ஓதுது. மனிதர்கள் தான் வந்து என்ன பண்றதில்ல, கண்டுக்கொள்ளாம விடுறாங்க. அதனால இந்த ஒரு திக்ரு போதும் உங்களுக்கான ரிசுக்கு, உங்களுக்கான செல்வம்னு சொல்லி அனைத்தையுமே கொண்டு வந்துடும். அப்போ முதல்ல இந்த ஒரு திக்ரை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்து இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யா ரஸாக்கு யா அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய சிறப்புக்குரிய இந்த இஸ்மை நீங்கள் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. யா ரஸாக்குன்னா என்னன்னா ரிசுக் அளிக்கக்கூடியவன் அர்த்தம். ரிசுக் அப்படிங்கிறது சாப்பாடு மட்டும் ரிஸ்க் கிடையாது, எல்லாமே ரிசுக்கு தான். நமக்கு உணவு, ஆடை, வருமானம், வேலை, வசதி, குழந்தைன்னு சொல்லி எல்லாமே நமக்கு ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கை அல்லாஹ் தான் நமக்கு கொடுக்குறான். அதை இன்னும் நிரப்பமாக கொடுக்க சொல்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாத்துட்டையுமே வீடு இருக்குது, தங்கறக்குன்ட்டு, நம்ம எல்லாத்துட்டையுமே ஏதோ ஒரு வேலை இருக்குது, ஏதாவது ஒரு வருமானம் இருக்குது. ஆனாலும் ஏன் நமக்கு பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் பத்தாமல் இருக்குது, அதுல எல்லாம் பறக்கத்து இல்லாமல் இருக்குது. அப்போ நமக்கு என்ன வேணும்னா மறுபடியும் வீடோ இல்லை வேலையோ வருமானமோ இல்லை, இதை இன்னும் அதிகப்படுத்தி சொல்லி தான் நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அதனால யா ரஸாக்குன்னு ஓதுனீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது இல்லாதது தேவையான அனைத்தையுமே அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களிடத்துல கொடுத்து விடுவான். அதனால யா ரஸாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நூறு முறை ஓதுங்க. யா ரஸாக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதுக்கு ஓதக்கூடிய இஸ்மு. அது கூட நம்ம எப்பயுமே வந்து யா அல்லாஹ் ஓதுவது சேர்த்தி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இஸ்முகளை தனியாக ஓதுறதை விட நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்தி ஓதுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து ஜல்ல ஜலாலுகுன்னு ஓதலாம், யா ரஸாக்கு ஜல்ல ஜலாலுகுன்னு ஓதலாம். இல்லாட்டினா நம்ம இல்லாட்டினா நம்ம யா ரஸாக்கு யா அல்லான்னு ஓதிக்கலாம். உங்களுக்கு இது ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் இதை சொல்லியிருக்கேன். அப்போ இதை நூறு முறை ஓதிக்கோங்க. முதல்ல நம்ம என்ன சொன்னோம், திக்ரு நூறு முறை சொன்னோம். இப்போ இரண்டாவது இஸ்மு நூறு முறை. கடைசியாக மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு துவாவை சொல்கிறேன். இந்த துவாவை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. சின்ன துவா தான். இந்த துவா தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. யார் அவர்கள்? அவர்கள் ஒரு நபியாக இருந்தாங்க. இந்த உலகத்தில் வந்து மன்னராக இருந்து ஆட்சி செய்த நபியில சுலைமான் அவர்கள் வந்து ஒருத்தராக இருக்கிறாரு. சுபஹானல்லாஹ், அவரிடத்துல தான் எல்லா ஆட்சியும் அதிகாரமும் இருந்துச்சாமா. அவங்கள்ட்ட இல்லாத செல்வமே இல்லையாமா. அந்த அளவுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஆட்சி, அதிகாரம், செல்வம், மாட மாளிகைகள், தங்க நகைகள்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை அனைத்தையும் கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்தது இந்த ஒரு துவா தான். அந்த துவா தான் ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அந்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. இது வந்து சூரா சாஃப்ல முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல வரும். இது துவா தான். நீங்கள் கேட்பீங்க, தொழுகை இல்லாதப்ப திக்ரு ஓதலாம், இஸ்மு ஓதலாம், இந்த துவா ஓதலாமா சிஸ்டர்னு கேட்பீங்க. துவாவாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தாராளமாக வந்து ஓதிக்கொள்ளலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தொழுகையில கூட நம்ம சஜ்தால ஓதக்கூடிய துவாவில் ஒன்றாக சேர்த்தி கொள்ளலாம். பொதுவாக நான் ஒரு சில துவாக்களை சஜ்தால ஓதுவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துவாவையும் ஓதுவேன். அதேமாதிரி தொழுகை முடிச்சதுக்கப்புறமும் நம்ம துவா கேட்கும் போது ஒரு சில ரப்பனா துவாக்களை எல்லாம் ஓதிட்டு கேட்போம். அப்பயும் நான் இந்த துவாவை சேர்த்திப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளமையாக ஓதலாம். அதே நேரத்தில் தொழுகை இல்லாத போதும் நம்ம அல்லாஹ் இடத்துல துவா செய்யறக்கும் இதை ஓதிக்கலாம். துவாவாக இருக்கிறனால இதெல்லாம் நம்ம தொழுகை இல்லாத போதும் நம்ம ஓதிக்கொள்ளலாம். இந்த துவாவை இருபத்தோரு முறை ஓதிக்கொள்ளுங்க. அப்போ இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிக அதிகமாக பரக்கத் செய்து கொடுப்பான். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. உங்கள் அனைவருக்காக நான் துவா செய்துட்டு இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை கொடுப்பான். இந்த ரமலான் உங்களுக்கு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ரமலானாக அல்லாஹ் நல்லதை கொண்டு மாற்றுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளை பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தேங்காய் பால் எடுத்துக்குவோம். இதையும் நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.